Hi hello ABC families, நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ரூமோட தாங்க இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு கிளம்பியாச்சுங்க. எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக Madrasi தாங்க. மதராசின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுங்க. யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வெப் சீரிஸ் தாங்க இப்போ கிளம்பியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 எபிசோடு முடிஞ்சிச்சு. 100 எபிசோடு முடிஞ்சு சரி ஓகே எல்லோரும் வர சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணி ஓகே ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் Madrasi அங்கே தாங்க கிளம்ப போகிறோம். போயிட்டு சும்மா அல்டிமேட் ஃபன் பண்ண போகிறோங்க. அதான் சும்மா ஜம்முன்னு கிளம்பியாச்சு. ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்முன்னு பறக்க வேண்டியதான் நம்ம செல்லக்குட்டியை எடுத்துகிட்டு. அதை வந்து பார்த்தீங்கன்னா மதராசின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லவ் எபிசோடுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு லவ் எபிசோடு பற்றி போட்டிருந்தாங்க. அதை பார்க்க தாங்க நம்ம கிளம்பிட்டோம். அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வேறு லெவலில் அல்ட்ரா சிட்டி பண்ணலான்னு போயிருங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 7:40 பக்கம் ஆயிடுச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸில் போனோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு தாங்க. சேத்பட்டு பிக்கப் பண்ணி அங்கேருந்து சாரி சேத்பட்டு பிக்கப் டைம் வந்துச்சு பாருங்க, சாரிங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆக்ட் பண்ண எல்லாரும் வர சொல்லியிருக்காங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு அவங்க கூட போய் ஜாலியாக அல்ட்ரா சிட்டி பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ கட்டி தான் பார்க்கலாங்க. ஓகே ஃபேமிலிஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, என்ன மாதிரி இது பண்ணுறாங்க, அந்த எல்லாரையும் மீட் பண்ணுறது எந்த மாதிரி இது பண்ணுறாங்க, அரேஞ்ச் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அப்புறம். ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்முன்னு அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு கிளம்பியாச்சுங்க. இப்போ கரெக்டாக எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தாங்க போயிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா 7 மினிட்ஸ் போய் ரீச் ஆயிடுவோம். 3.1 கிலோமீட்டர் காட்டுதுங்க. 3.1 கிலோமீட்டர் காட்டுது. அப்படியே சும்மா ஜம்மு போய் ரீச் ஆக வேண்டியதான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நம்பர் என்ட்ரு பண்ணவங்களாம். அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்காங்க. நமக்கு கொடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 76 கொடுத்துருக்காங்க. அதாவது 76 கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி சொன்னோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு மாதிரி தருவாங்களாம். சாரி ஒரு இது கார்டு மாதிரி தருவாங்களா. அந்த கார்டு எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக உள்ள போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. ஸ்ட்ரெயிட்டாக போனாங்க நமக்கு அந்த இடத்துல எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, எந்த மாதிரி இருக்குன்னு தெரியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 7 மினிட்ஸ் போய் ரீச் ஆயிடும். அது 8 7 போய் ரீச் ஆயிடுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 o'clock சொல்லியிருந்தாங்க. 8 o'clock எல்லாரும் வர மாதிரி கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம் எல்லாருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க நம்மகிட்டையும். சரி ஓகே அப்படின்னு வந்துட்டு முடிஞ்சாலும் நம்மளும் சீக்கிரமாக கிளம்பணும். பட் வந்து 8:08 ஆயிடுச்சுங்க. 8:08 ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஜம்மு போய் பார்க்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆனால் நீங்கள் அந்த எபிசோடு பார்க்கணும்னு விரும்பினா கண்டிப்பாக பாருங்கள். மொத்தம் 100 எபிசோடு வருங்க. 100 எபிசோடுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒரு எபிசோடும் கம்பல்சரி லவ் இல்லாமல் இருக்காதுங்க. எல்லா எபிசோடுமே லவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குங்க. அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். உண்மையாலே வேறு லெவலுங்க. என்ன ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா Madrasi சேனலுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நான் செய்வேன் உன்னோடு சேர அந்த எபிசோடுங்க. வேறு லெவலில் இருக்குங்க. அல்டிமேட்டாக இருக்கும் அந்த எபிசோடு. கண்டிப்பாக மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ், எப்படி சொல்கிறது, லவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான லவ்வாக கொண்டு போயிருப்பாங்க ஃபுல்லாகவே. நம்மளாம் 100 எபிசோட் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணு வந்து கலங்க ஆரம்பிச்சிருச்சிங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது எபிசோடு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சேனலோட லோகோ வேணா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணுறேங்க. அந்த சேனலோட லோகோ ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருங்க. ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்முன்னு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு கிட்ட வந்தாச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மியூசியம். அந்த மியூசியம் கிட்ட தான் உள்ளே போகிற மாதிரி காட்டுதுங்க. இந்த நிமிஷத்துனாலுமே மியூசியமில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற மாதிரியா இல்லை எப்படின்னு தெரியலைங்க, பார்க்கலாங்க. அதாவது இதுக்குள்ளே லெஃப்ட்டில் போகிற மாதிரி காட்டுது. லெஃப்ட் இருக்குங்களா செக் பண்ணி பார்த்துலாங்க. உள்ள பார்க்கிங் இருந்துச்சுன்னா உள்ள பார்க்கிங் நிற்க வச்சிரும். நம்ம லெஃப்ட் எடுப்போம். லெஃப்ட் எடுத்தால் உள்ள பார்க்கிங் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருங்க. ஓகேங்க, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க கலாட்டா குரு நீங்கள் ஓகேங்க, இதை வச்சிருக்காங்க பாருங்க வெளியே பேனரு. உள்ள பார்க்கிங் இருக்கான்னு தெரியலிங்க, செக் பண்ணி பார்த்துடலாங்க. உள்ள பார்க்கிங் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம். பார்க்கிங் இருக்கா இருக்கான்னு தெரியலைங்க, செக் பண்ணி பார்த்துருவோங்க. எங்கே இருக்குது பார்க்கிங்? காருக்கு ஸ்ட்ரைட்டு ரைட்டு போனால் பார்க்கிங் இருக்குமோ? ஓகேங்க, இங்கே தான் பார்க்கிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே அவர்கிட்ட கேட்டலாங்க. உள்ள மேட்லாம் போட்டு வச்சிருக்காங்க தான் போல. ஆனால் பார்க்கிங் எங்கே இருக்குது? லெஃப்ட்டா? Okay thanks. Last இருக்கா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்க்கிங் போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே சும்மா ஜம்மு லாஸ்ட்டில் பார்க்கிங் போகிற வேண்டியதான். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஈவெண்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிடலாங்க. ஓ, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே ஈவெண்ட்டுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். தெரிலிங்க, பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட் எடுத்து நம்ம செல்லக்குட்டி நிற்க வச்சுருவாங்க. லாஸ்ட் எடுத்து நம்ம செல்லக்குட்டி நிற்க வச்சிருவோம். இங்கே தாங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்க்கிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு லாஸ்ட்டில் வந்து செல்லக்குட்டி நிற்க வச்சிடலாங்க. ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்முன்னு நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட்டில் நிற்க வச்சிரும். நிற்க வச்சுட்டு நெக்ஸ்ட் சும்மா வந்தோடனே பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. பார்த்துட்டு அப்படியே சும்மா ஜம்மு நெக்ஸ்ட் போக கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம செல்லக்குட்டி நிற்க வச்சாச்சு. ஓகேங்க, டைம் பார்த்தீங்கன்னா 8 ஆகுது. வந்து ரீச் ஆயாச்சு. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அங்கே தான் வந்து அந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே அந்த ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கும்னு நம்புறேன். பார்க்கலாங்க. பார்த்துட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்மு உள்ள வந்தாச்சுங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் டேக் கொடுத்துருக்காங்க. இந்த பேண்ட் டேக் வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு உள்ளே என்ட்ரு ஆக வேண்டியதாங்க. ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆகணுன்னே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரஷ்ஷுங்க. உள்ளே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா
பண்ணி கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு பெரிய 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 thanks. And கன்சிஸ்டன்சியா போற யூடியூப் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? இல்லையா?
அறி கொடுப்பாங்க.
நான் நிறைய பேர் இருக்கிறேன், நிறைய வாட்டி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு என் கூட இருக்கிற டீமுக்கு நான் வந்து பெரிய thanks சொல்லணும் ஆசைப்படுறேன்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு ஈவெண்ட்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. நல்லா செலிப்ரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வேற லெவலில் இருந்தாங்க. அப்படியே சும்மா ஜம்முன்னு பார்த்துட்டு பார்க்கிங் வந்தாச்சு. வந்து நம்ம செல்லக்குட்டி உட்காந்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன டைம் ஆகுது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:08 ஆகுதுங்க. கரெக்டாக 2:08 ஆகுது. டேட் 25ங்க, 2:08 ஆகுது. இப்போ ஈவெண்ட் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே அப்படியே சும்மா ஜம்முன்னு பார்த்துட்டு கிளம்பி வந்தாச்சு. யாரை வந்து பார்த்தீங்கன்னா பாலா வந்திருந்தாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்தாருங்க, மைக் செட்லேருந்து அவர் வந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. வேற லெவலில் இருந்தது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஜாலியாக பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. அது அலாடிப்பட்டி ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்வீட் ஒன்று அதை பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன இருக்குது தெரியலைங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க என்னென்ன இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே ஓப்பன் பண்ணுறோங்க. ஓகேங்க, அதாவது ஸ்வீட் அப்புறம் வேறு ஏதாவது சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணி பார்க்கலாங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு. வந்து எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் வந்துருப்ப, 200 பீப்புள்ஸ் வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. மிக்சர் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஒரு மிக்சர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஒரு ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, மைசூர் பாக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. மைசூர் பாக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. ஒரு டிஷ்யூ ஒன்றுங்க. பரவாயில்லைங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு மைசூர் பாக்கு ஒரு மிக்சரும் கொடுத்துருக்காங்க. அப்படி சும்மா ஜம்மு நம்ம ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்தாச்சு ஃபேமிலிஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி எடுத்து ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து என்ன ஆன் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஊபர் ஆன் பண்ணி வச்சிருங்க. ஊபர் ஆன் பண்ணி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓலா ஆன் பண்ணி வச்சிடலாங்க. ஓ சாரிங்க, ஓகேங்க, ஊபர் ஆன் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓலா ஆன் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு ஆன் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் டியூட்டி வருதான்னு. ஏன்னா டைம் 2:20 தான் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்த்து டியூட்டி வச்சு நம்ம ஜம்ப் எடுத்து பார்க்கலாம். என்ன ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 100 எபிசோட் கம்ப்ளீட் ஆகுதுக்காக ஈவெண்ட்டுங்க. அதாவது எபிசோடு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு க்ளோஸ் ஆகுது. என்ன எபிசோட் நேம் பார்த்தீங்கன்னா என்ன நான் செய்வேன் உன்னோடு சேர அப்படின்ற ஒரு எபிசோடு தாங்க. அந்த எபிசோட் க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த, அதாவது க்ளோஸ் ஆகிடுச்சு, எண்ட் ஆகிடுச்சு இது அந்த எபிசோட். அதனாலங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் மாதிரி வச்சிருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க. சூப்பராக பார்த்து அல்டிமேட்டாக முடிஞ்சிச்சு. ஓகே ஃபேமிலிஸ், ஜம்மு நெக்ஸ்ட் எடுத்துட்டு அப்படியே போக வேண்டிய பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்மு கிளம்பி வச்சுங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் தாங்க. என்ன வெற்றி டியூட்டி எடுத்துட்டாங்கன்னா, ஆமாங்க டியூட்டி எடுத்துட்டாங்க. அட்வான்ஸ் டியூட்டியாக எடுத்திருக்கோம். ஒரு 6 ஹவர் பேக்கேஜ் எடுத்துருங்க. எங்கே பிக்கப் பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் பிக்கப்புங்க. விருகம்பாக்கம் பிக்கப் பண்ணி அங்கேருந்து ஒரு 6 ஹவர் பேக்கேஜ் ஜம்முன்னு வந்து கஸ்டமர் லொக்கேஷன் போய் கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதான். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:51 ஆகுதுங்க. எக்மோர்லேருந்து எம்டியாக தான் வந்துட்டோம். ஏன் வெற்றி எம்டியாக வந்துட்டா அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம ஏன் எம்டியாக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ரொம்ப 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 ஒஸ்ட்டாக போடுறாங்க. அமௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக போடுறாங்க. எப்படி சொல்கிறது, 10 ரூபா 12 ரூபா இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. ரேபிட்டோலையும் ரொம்ப ரொம்ப அமௌண்ட் கம்மியாக போட்டாங்க. அதுவும் பக்கத்துலேயே ட்ராப் பண்ண டியூட்டி தான் போட்டாங்க. நமக்கு ஏற்ற மாதிரி டியூட்டி போடல. சரி ஓகே, இதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறது வேஸ்ட்டு, நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1 ஹவர் டைம் இருக்குது. கரெக்டாக கோயம்பேடு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் தாங்க வரும். அப்படியே சும்மா ஜம்மு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் போயிட்டு டீசல் போட்டலாங்க. டீசல் போட்டு பக்கத்தில் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு அப்படியே கஸ்டமர் டியூட்டி அசைன் ஆனே சும்மா ஜம்மு கஸ்டமர் பிக்கப் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் டியூட்டி ஓட்டலைங்க. இந்த டியூட்டி கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சா நல்லாயிருக்கும். இந்த டியூட்டி சீக்கிரமாக முடிஞ்சிச்சுல ஃபஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் டியூட்டி ஏதாவது எடுக்க ட்ரை பண்ணலாங்க. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு.
அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு 6 ஹவர் பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2096ங்க. அது 2096 நமக்கு அமௌண்ட் காமிச்சிருக்காங்க. ஆனால் பற்றி நம்ம டியூட்டி என் பண்ணும்போது சப்போஸ் 50, 100, 200 இது வரைக்கும் வந்து நம்ம கம்மியாக வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன் வெற்றி அந்த மாதிரி கம்மியாக வரும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ் முன்னாடி முடிக்கணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அந்த மாதிரி கம்மியாக வருதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடுங்க. அதுக்கு மேலே இப்போ ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா போகுது, ஒரு 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா போகுது, இல்லை ஒரு half an hour 1 hour extra போகுதுன்ற பட்சத்தில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிமிட்ஸ் ஒன் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா 2 1 சாரிங்க 2 ரூபாங்க. கரெக்டுங்க, 2 ரூபா 80 பைசா 70 பைசா சம்திங் ஏதோ ஆட் ஆகுங்க. அதனால வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா டைமிங் போட கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. பார்க்கலாங்க. ஏன்னா இதே 6 ஹவர் பார்த்தீங்கன்னா நம்ம 5 o'clock pickup பண்ணால் கஸ்டமர் சாரி 6 o'clock pickup பண்ணோம்னா 12 hours 12 o'clock end ஆகுதுங்க ட்ரிப்பு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 o'clock use பண்ணுவாங்களா இல்லை அதுக்குள்ளேயே ஃபினிஷ் ஆகுமா அப்படின்னு தெரிலிங்க. பார்க்கலாங்க. ஆனால் கஸ்டமர் பக்கத்துலேயே தான் போகிற மாதிரி நினைக்கிறேன். எப்படின்னு கன்ஃபார்ம் ஆகல, பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து லொக்கேஷன் கிட்ட வந்தாச்சு. நம்ம செல்லக்குடி டீசல் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. 2 பாயிண்ட் தான் டீசல் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கே நிற்க வச்சு நம்ம வந்து ஒரு ஆஃப் டேங்க் அது மாதிரி ஃபில் பண்ணிடலாங்க. பக்கத்தில் ஆமாங்க, இங்கே கொஞ்சம் இன்னும் தொலை போனால் நம்ம லெஃப்ட்டில் பாரத் பெட்ரோல் பங்க் வரும். அப்படியே சும்மா ஜம்ப் பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோல் பங்க்கில் ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வேறு க்ளோஸ் ஆக போகுதுங்க. எஃப்சி வேறு முடிய போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி வந்து எஃப்சி இன்னும் நம்ம ஒரு 2-3 இடத்துல விசாரிச்சு வச்சிருக்கோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ஒரு இடத்துல சொல்கிறாங்க, ஒரு இடத்துல 25,000 சொல்கிறாங்க. இந்த 15,000 25,000 என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம 25,000 கொடுத்தோன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போர்டெலாம் கைட்டிட்டு சைடு ரோடெலாம் அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே பாடி அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 15,000 பற்றி வெரி அவுட்ரு மட்டுங்க, நார்மலாக ஒயிட் பெயிண்ட் அடிச்சு தர சொல்லியிருக்காங்க. பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து பாரத் பெட்ரோல் டீசல் ஃபில் பண்ணி சும்மா ஜம்முன்னு பறக்க வேண்டியதான். நம்ம வந்து எப்பவுமே பாரத் பெட்ரோல் பங்க் தான் டீசல் ஃபில் பண்ணுவோம். அதனால சும்மா ஜம்முன்னு டீசல் ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படியே போக கண்டிப்பாக பண்ணுறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி அசைன் ஆயிடுச்சுங்க. எங்கே பிக்கப்னு பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் பிக்கப் தாங்க. டியூட்டி அசைன் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு தாங்க வெயிட் பண்ணியிருந்தோம். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ டியூட்டி அசைன் ஆயிடுச்சு. அசைன் ஆனே அப்படியே சும்மா ஜம்மு டியூட்டி கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 11 மினிட்ஸ் போய் ரீச் ஆகும் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு. கரெக்டாக 11 மினிட்ஸ் போய் ரீச் ஆகும் காட்டுது. 5:30க்கு போய் லொக்கேஷன் ரீச் ஆகிடுங்க. நம்மளுடைய பிக்கப் பார்த்தீங்கன்னா 6:30 தான். அப்படியே சும்மா ஜம்முன்னு போயிட்டு கஸ்டமர் பிக்கப் பண்ணி பறக்க வேண்டியதாங்க. நம்ம வந்து நாங்கள் போயிட்டு ட்ரிப்பை மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணிட்டு எவ்வளோ கிலோமீட்டர் வருது அப்படின்னு கேல்குலேஷன் பண்ணிடலாங்க. இங்கெல்லாம் டிராஃபிக் இல்லைங்க. அங்கே நம்ம வரும்போது தாங்க ஃபுல்லாக அந்த பூந்தமல்லி ஹை ரோடு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல்லேருந்து பூந்தமல்லி ஹை ரோடு அங்கே தாங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இருந்தது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டு ஃப்ரீயாக இருக்குங்க. நம்ம வந்து செக் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக எவ்வளோ நான் காட்டுது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மினிட்ஸுங்க. 9 மினிட்ஸில் போய் ரீச் ஆயிரும் அப்படின்ற மாதிரி காட்டுது. அதாவது பார்த்தீங்கன்னா 9 மினிட்ஸ்னால் ஒன் செகண்டுங்க.
ஆமாங்க, கரெக்டாக இப்போ 8 மினிட்ஸ் காட்டுது. 8 மினிட்ஸ் கரெக்டாக 5:29 போய் ரீச் ஆகிடுவோங்க. 5:29 போய் ஜம்முன்னு ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு நம்ம ஜம்முன்னு கஸ்டமர் பிக்கப் பண்ண பறக்க வேண்டியதான். நம்ம கஸ்டமர் கால் பண்ணல, கஸ்டமர் மெசேஜ் மட்டும் போட்டுடலாங்க. எல்லாருக்கும் டவுட் வந்துருக்கு, என்ன வெற்றி கையில் கார்ன் வச்சிருக்கேன்னா, ஆமாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்ன் விற்றாங்க, ஸ்வீட் கார்ன் நல்லா இருந்ததுங்க. சரி ஓகே வாங்கலாம்னு வாங்கியாச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா வந்ததுங்க. 30 ரூபா வந்தது. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி டவுட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்ட பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கே 30 ரூபா, சாரி 10 ரூபா 15 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ன் 30 ரூபா. அவிச்சு விற்றாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா டபுளாக விற்றா ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு 20 ரூபான்னு விற்றாலும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் 30 ரூபான்னு ரொம்ப அதிகம் நினைக்கிறேன். சரி ஓகே, சாப்பிடணும் ஆசையாக இருந்து வாங்கியாச்சுங்க. ஏன்னா சாப்பிட்ற பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருந்தாலும் பட் நல்லா இருந்தால் ஓகேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, பட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்குங்க. சரி ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்முன் கஸ்டமர் பிளேஸ் போயிட்டு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சும்மா ஜம்முன் போக கண்டிப்பாக பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் பிக்கப் பண்ண போகிறோங்க. டைம் பார்த்தீங்கன்னா 6:05 ஆகுது. அப்படியே சும்மா ஜம்முன் கஸ்டமர் பிக்கப் பண்ண பறக்க வேண்டியதாங்க. சரி ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்முன் கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டி பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்மு கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சுங்க. எங்கே ட்ராப் பண்ணோம் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் தாங்க ட்ராப் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஹாலில் ட்ராப் பண்ணியிருக்கோம். ட்ராப் பண்ணி முடிச்சாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன டைம் பார்த்தீங்கன்னா 7:09 ஆகுதுங்க. பிரைட்னஸ் லைட்டாக ஏற்றிடுவாங்க, இப்போ தெரியும் நினைக்கிறேன். 7:09 ஆகுது. ஜம்மு ட்ராப் பண்ணியாச்சு. எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 28 கிலோமீட்டர் ஓட்டுருங்க. கரெக்டாக 28 கிலோமீட்டர் ஓட்டிருக்கோம். ஜம்முன் கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. கஸ்டமர் வந்து சார் வெளியே வெயிட் பண்ணுங்க, ரிட்டர்ன் வந்துட்டு கால் பண்ண சொன்னார். சரி ஓகே, நம்ம நம்பர் கொடுத்தாச்சு. நம்ம செல்லக்குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட்டில் நிற்க வச்சிருவோங்க. நிற்க வச்சு ரிட்டன் கஸ்டமர் பிக்கப் பண்ணிக்கலாம். அப்படியே யூட்டர் எடுத்து நிற்க வச்சிடலாமா? ஓகேங்க, பின்னாடி நல்லா இருக்கு இடம். இங்கே அப்படியே சும்மா ஜம்முன் யூட்டர் எடுத்து நிற்க வச்சிடலாங்க. சாரி, ரிவேஸ் எடுத்து நிற்க வச்சிடலாங்க. ரிவேஸ் எடுத்து நிற்க வச்சிருவோம். நிற்க வச்சுட்டு நெக்ஸ்ட் கஸ்டமர் வந்து சும்மா ஜம்முன்னு பிக்கப் பண்ணி பறக்க வேண்டிய ஃபேமிலிஸ். ஓகே ஃபேமிலிஸ், ஜம்முன்னு செலவு நிற்க வச்சுட்டு பக்கத்தில் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ஆகிடுச்சு. நைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7:10 ஆகிடுச்சு. திடீர்னு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பலாம் சொல்லுவாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 o'clock மேலே சாப்பிட்டா செட் ஆகாதுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே முடிச்சுட்டு போய் சாப்பிட்டு வந்துருவாங்க. செல்லக்குட்டி நிறுத்திட்டு நம்ம செல்லக்குட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிற்க வச்சிருவோம். ஜம்முன்னு ரிவேஸ் எடுத்தாச்சு. அப்படிங்க ஓரம் நிற்க வச்சிருவோங்க. நிற்க வச்சுட்டு அப்படியே சும்மா ஜம்முன்னு போய் சாப்பிட்டு வேண்டியதா. ஓகேங்க, நம்ம செல்லக்குட்டி ஜம்முன்னு ரிவேஸ் எடுத்தாச்சு. வரலாம் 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 வரலாம். ஓகேங்க, அப்படியே சும்மா ஜம்மு செல்லக்குட்டி நிற்க வச்சிடலாம். நிற்க வச்சுட்டு போய் சாப்பிட்டு வந்துட்டு அப்படியே சும்மா ஜம்மு ரேட்டு கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டிய பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கஸ்டமர் பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. பிக்கப் பண்ண ட்ராப் பண்ணியாச்சு. எங்கே ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிக்கப் பண்ண லொக்கேஷனும் ட்ராப் பண்ணியாச்சுங்க. ரிட்டர்னு அதாவது சேம் மிருங்க பக்கமாக கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு ஜம்முன்னு. என்ன டைம் ஆகுது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:31 ஆகுதுங்க. அதாவது 11:31 ஆகுது. எங்கே போயிட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரங்க. தாம்பரத்துக்கு வந்து நம்ம மேரேஜ் போயிருந்தாங்க. மேரேஜ் முடிஞ்சோடனே சேம் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் லொக்கேஷனுங்க. ஜம்மு கூட வந்து கஸ்டமர் ட்ராப் பண்ணியாச்சு. கரெக்டாக 11:31 ஆகுதுங்க. கரெக்டாக 11:31 ஆகுது. ஜம்முன்னு ட்ராப் பண்ணியாச்சு. எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம செல்லக்குட்டி ஓடிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்லக்குட்டி மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்காரு பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டருங்க. கரெக்டாக 60 கிலோமீட்டர் ஓடி இருக்குது வரைக்கும் நம்ம செல்லக்குட்டி. அப்படியே சும்மா ஜம்முன்னு பறக்க வேண்டியதாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கியிருந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1968ங்க.
1968 வாங்கியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டுங்க, 1968 நம்ம வாங்கினது. நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு Uber கொடுத்த அமௌண்ட் 1996ங்க. 1996 கொடுத்துருக்காங்க நமக்கு Uber கொடுத்த அமௌண்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பட் லெஃப்ட் இருக்கான்னு இங்கே தெரிலைங்க. லெஃப்ட்டு இல்லைங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே திரும்புகிற மாதிரி லெஃப்ட் இருக்கா செக் பண்ணி பார்த்துலாம். லெஃப்ட் இருக்கான்னு. லெஃப்ட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இருக்குது. இது வராருங்க, பையா வராரு. அதை பார்த்தீங்கன்னா சும்மா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வேலை வந்துட்டு இருக்கோம். நம்ம இங்கேருந்து ரைட் வரனால பிரச்சனை இல்லைங்க. இங்கேருந்து நம்ம ரைட் வரனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி விட வந்து பார்த்தீங்கன்னா பையா விட்டுருக்காங்க. பரவாயில்லைங்க, நல்ல விஷயம். அப்படி இல்லைன்ற விஷயம் நம்ம போய் அங்கே யூட்டன் போட வர முடியாது, வர்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி தெரியுங்க, ஏன்னா சென்டர் தான் வேலை வந்துட்டு இருக்கோம். அதனால் ஒரு பையா இருந்தாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகேங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்மு டியூட்டி என் பண்ணியாச்சு. மொத்தம் வந்து 1900 சில்லற சம்திங் வாங்கியிருந்தோம். 1996 ரூபாய் நம்ம கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கட்டியிருக்குங்க. டோல்கேட் பேமெண்ட் ஆட்டோமேட்டிக் ஆடை தான் வந்து இந்த அமௌண்ட் நம்ம கொடுத்துருக்காங்க. டோல்கேட் பேமெண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அப்ராக்சிமேட்டாக ஒரு 120 வச்சுக்கலாங்க. ஏன்னா அப்போ நம்ம கரெக்டாக செக் பண்ணல, எக்ஸாக்டாக செக் பண்ண எவ்வளோ வரும்னு தெரியல. ஒரு 120 கணக்கு பண்ணிக்கலாங்க. ஒரு 120 டோல் கணக்கு பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன். 25, அப்போ 25னா போக ஒரு 55, ஒரு 75, 6 80, அவ்வளோதான் வரும் போல இருக்குங்க. அப்போ செக் பண்ணி பார்த்துடலாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்திருக்கு. டோல் மெசேஜ் வந்து செக் பண்ணி பார்த்தலாம். ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 25 வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி மெசேஜ் 55. அப்போ 25 55 80ங்க. ஓகே, அப்போ டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா 80,000 இருக்குது. ஏன்னா சில டைம் மெசேஜ் வரா டோல்கேட் மெசேஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட் மெசேஜ் வந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1996 மைனஸ் 80 ரூபா மைனஸ் பண்ணுங்க. இதில் 80 மைனஸ் பண்ணியாச்சு. 80 ரூபா மைனஸ் பண்ணோன்னு மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிறது 1916 ரூபாய் இருக்குங்க. 1916 ரூபாய் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 60 கிலோமீட்டர் ஓட்டி இருக்கோம். 60 கிலோமீட்டர் ஒரு 70 கிலோமீட்டர் கணக்கு வச்சுலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து எம்டி அடிச்சு வந்தோம். ஒரு 70 கிலோமீட்டர் கணக்கு வச்சுலாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி ஒரு லிட்டர் டீசலுக்கு 15 மைலேஜ் வரும். ஒரு லிட்டர் டீசலுக்கு 15 மைலேஜ்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் டீசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர், 4 லிட்டர் டீசலுக்கு 60 கிலோமீட்டர், 5 லிட்டர் டீசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர். அப்போ 5 லிட்டர் டீசல் ரேட் 500 ரூபாங்க. அப்போ 5 லிட்டர் டீசல் ரேட் 500 ரூபானா மைனஸ் 500, மைனஸ் 500 பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இன்றைக்கி எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஆஃப்டர்நூன் ஈவினிங் டியூட்டி எடுத்தோம். ஆனால் பட் ஆஃப்டர்நூன் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், ஈவினிங் டியூட்டி நமக்கு கிடைச்சது. ஈவினிங் டியூட்டி எடுத்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா 1416 ரூபாங்க.
1416 ரூபாய் பண்ணியிருக்கோம். ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஏர்ன் பண்ணியாச்சு. சரி, ஓகே ஃபேமிலிஸ், அப்படியே சும்மா ஜம்முன்னு வந்து ரூமுக்கு கிளம்பிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2 ஆர் 3 கிலோமீட்டர் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டிராஃபிக் இருக்காது. இங்கே வேலைலாம் கொஞ்சம் முடிஞ்சிட்டு இருக்கு. இங்கே வேலை முடியாமல் இருந்துச்சுன்னா இந்த டைம் டிராஃபிக் இருக்குங்க. இந்த டைம் டிராஃபிக் ஆரம்பிச்சோம். இங்கே வேலைலாம் முடிஞ்சிட்டு இருந்தா பிரச்சனை இல்லைங்க. அப்படியே சும்மா ஜம்மு ரூமுக்கு போக வேண்டியது. ஓகே ஃபேமிலிஸ், இந்த வீடியோ ஏர்ன் பண்ணிக்கிறேன். மறக்காமல் டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஃபோர் வீலர் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. நம்ம சேஃப்டி நம்ம ஃபேமிலிஸ் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பண்ணிக்கிறேன். பைங்க.